அமலாபால் தற்போது தனுஷ் கூட ரெண்டு படங்கள்ல கமிட் ஆயிருக்காங்க. விஐபி டூ வட சென்னைன்னு செம்ம பிஸில இருக்காங்க. அதுலயும் குறிப்பா விஐபி டூ பட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. சமீபத்துல அமலாபால் ஒரு பேட்டியில பேசும்போது தனுஷை பத்தி ஆ பூத்னு புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அவர் மிக சிறந்த நடிகர், மிக திறமையானவர், கதை, திரைக்கதை, வசனம், பாடல் பாடுறது, எழுதுறதுன்னு எல்லாத்துலயுமே திறமையானவர் அப்படி இப்படின்னு புகழாரம் சூட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் கூட நடிக்கும் போது ஒரு நடிகர் அவரை பார்க்க முடியாது, அவர் வந்து கதாபாத்திரமாவே மாறிடுவாருன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எப்படி ஒரு பக்கம் புகழ்ந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அமலாபாலுக்கு டிவோர்ஸ் ஆனதுக்கு இவர் தான் காரணம்னு பேசிக்கிறாங்க. எதை பத்தியுமே கவலைப்படாம அமலாபால் தன்னுடைய படங்கள்ல முழு கவனத்தையும் செலுத்திட்டு வராங்க. ஃபியூச்சர்ல ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. பட் இப்பவே புது ஹோட்டல் திறக்கும் வேலையிலும் இறங்கிட்டாங்க. இப்படி அமலாபால் பிசினஸ் உமானா அவதாரம் எடுக்க இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.